எல்லா மசூதிக்கு கீழேயும் சிவலிங்கத்தை வந்து தேடிக்கிட்டு இருக்காதீங்க. மசூதியை மையமா வச்சு நீங்க பண்ணக்கூடிய கலவரமோ பிரச்சனையோ மையப்படுத்தி நீங்க ஒரு இந்து தலைவராக முயற்சி பண்ணாதீங்க அப்படின்னு RSS தலைவர் நேரடியா பேட்டி கொடுத்திருக்காரு. இதை கேட்கும் போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குல்ல. காலங்காலமா மசூதியை இடிச்சிட்டு கோயில் கட்டின இதே குழு, இந்த குழுவினுடைய தலைவரே வந்து இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற மாதிரி எதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்றாரு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? மசூதியை இடிச்சு இந்து தலைவராக முயற்சி பண்ணாதீங்க அப்படின்னு யாரை குறி வச்சு சொல்றாரு? எதுக்காக இந்த நேரத்துல திடீர்னு RSS தலைவர் அதை பேசியிருக்காரு? ஒரு பக்கம் மோகன் பகவத் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா RSS முக்கியமான தலைவர், பாஜகவினுடைய முக்கியமான எம்பியா இருந்தவர் சுப்பிரமணிய சுவாமி நேரடியா என்ன சொல்றாரு அப்படின்னா, மோடிக்கு பைத்தியம் அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு தடவை சொல்லுங்க, 3 முறை மோடிக்கு பைத்தியம் பைத்தியங்கிறாரு. ஒரு நாடு ஒரு தேர்தல் வரவே வராதுங்கிறாரு. மோடி பிரதமராகவே இருக்க மாட்டாரு அப்படிங்கிறாரு. எதுக்காக மோடியை மையமா வச்சு திடீர்னு சுப்பிரமணிய சுவாமியும் RSS தலைவர் மோகன் பகவத்தும் ஒரே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா RSS அமைப்பினுடைய துணை அமைப்பான VHP, அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் ஒரு பெரிய பட்டியலே வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 30,000 மசூதி கீழே இந்து கோயில்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை வெளியிடுறாங்க. அதுல தமிழ்நாட்டுக்குன்னு தனியா ஒரு 9 பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா ஸ்ரீராம் சேனாங்கிற அமைப்பினுடைய தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கோயில்கள் எல்லாத்தையும் நாங்க மீட்டெடுப்போம்னு பேசியிருக்காரு. அப்போ இந்த கோயில் மசூதி இதை மையமா வச்சு மோடி அமித்ஷா ஒரு குழு தனியா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு குழுவான RSS, VHP, Subramaniya சாமி இவங்க எல்லாரும் வேற ஒரு அஜெண்டாவை சொல்றாங்க. இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய முரண்பாடுகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? ஏன் திடீர்னு RSS தலைவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல வேண்டிய தேவை வருது? மோடிக்கும் RSS தலைவருக்கும் என்ன நடந்துகிட்டு இருக்கு? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். எல்லா மசூதிக்கு கீழேயும் சிவலிங்கத்தை தேடாதீங்கப்பா. இல்ல எல்லா மசூதிக்கு கீழேயும் இந்து கோயில் இருக்கு, ராமருக்கு கோயில் இருக்கு, சிவனுக்கு கோயில் இருக்கு, சிவலிங்கம் இருக்கு, சரஸ்வதிக்கு கோயில் இருக்கு, ஹரி கோயில் இருக்குலாம் சொல்லாதீங்கப்பா. எல்லாரும் சமத்துவமா வாழலாம் அப்படின்னு RSS தலைவர் சொல்லியிருக்காரு. இந்த வாசகத்தை அவங்க சொல்றதுக்கு தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கடந்த வரலாறு ஒழுங்கா பார்த்தாலே நமக்கே புரியும். இந்தியாவில் முதல் முதலா இந்த மசூதியை இடிச்சிட்டு கோயில் கட்டணும் அப்படிங்கிற கான்செப்டை ஒரு வெகுஜனமா பரப்பி ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்கி அயோத்தியில் இருந்த பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டின குழு யாருன்னா இந்த RSS குழு தான். இந்த குழுவினுடைய தலைவரே இப்ப வெளியே வந்து எப்பா எல்லா மசூதிக்குள்ளேயும் லிங்கத்தை தேடாதீங்க அப்படிங்கிறாரு. இது ஏற்கனவே அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட். நேற்றுக்கு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் இன்னும் அதிர்ச்சியா இருக்கு.
இது வந்து இந்தியா ஒரு சமத்துவமான நாடு, நீங்க அதுக்கு கீழே கோயில் இருக்கு, இங்க கோயில் இருக்கு, மசூதியை டார்கெட் பண்ணி பிரச்சனையை உருவாக்கி இந்து தலைவர் ஆகிறதுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணாதீங்க, அதாவது நீங்க இந்து தலைவர் ஆகிறதுக்காக மக்களுக்குள்ள பிரச்சனையை உருவாக்காதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, சாத்தான் வேதம் ஓதுகிறது அப்படின்னு. அதாவது சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் வந்து சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை பேசினா நமக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிறோம் பார்த்தீங்களா? அதுக்காக தான் அந்த பழமொழி அந்த காலத்தில் சொன்னாங்க. எனக்கு இப்போ அந்த பழமொழி ஞாபகம் வருது. காலங்காலமாக சர்ச்சு, மசூதி, சண்டை, மத பிரச்சனை, இவன் அந்த ஜிகாத்தை பண்ணிட்டான், இவன் லவ் ஜிகாத்தை பண்ணிட்டான்னு சொல்லி பெரிய பிரச்சனையை உருவாக்கி தொடர்ச்சியாக இந்தியாவில் கலவர பூமியாவே மாற்றிக்கிட்டு இருந்த குரூப்பே நீங்கள் தான். நீங்கள் ஏன் திடீர்னு இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு நமக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. இதில் நம்ம குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கலவரத்தினூடாக நீங்க இந்து தலைவராக முயற்சி பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. நீங்க ராமர் கோயிலை கட்டிட்டா மட்டும் நீங்க இந்து தலைவர் ஆயிட முடியாதுன்னு சொல்றாரு. யார் அவர் சொல்றாரு? நமக்கு ரொம்ப இடிக்குது. எனக்கு என்னமோ இது நேரடியாகவே அவரைத்தான் சொல்றாரோ அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன் அப்படின்னா, கடந்த காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக 2024 தேர்தலுக்கு முன்னாடி பாஜகவினுடைய தலைவர் நட்டா வந்து நேரடியாகவே RSS தலைவரை வந்து விமர்சிச்சார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, RSS துணையெல்லாம் எங்களுக்கு இனிமேல் தேவை கிடையாது, நாங்கள் வளர்ந்துட்டோம், அது ஒரு ஐடியாலஜிக்கலான அமைப்பு, நாங்கள் தனித்துவமாக இயங்குறோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. இந்திய வரலாறுலேயே RSS துவங்கி இது 100வது ஆண்டு. இந்த 100 ஆண்டு கால வரலாறுல பாஜகவினுடைய ஒரு தலைவர், அவங்களோட பொலிட்டிக்கல் விங் தலைவரே நேரடியாக சொன்ன ஸ்டேட்மெண்ட் இதான் முதல் தடவை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, மோடியை பத்தி தொடர்ச்சியா ஆர்கனைசர் பத்திரிகையில RSS எழுதின கட்டுரைகள். RSS என்ன சொல்லுதுன்னா, 2024 தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கரிஸ்மாலாம், அதாவது இந்த மோடிங்கிற கரிஸ்மாவோ இல்லை இந்துத்துவாங்கிற ஜெல்லெல்லாம் ஒத்து வராது, எதுக்கு தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு, இதெல்லாம் பத்தாது, நீங்க மக்கள்கிட்ட கிரவுண்ட் லெவலில் போய் நீங்க வேலை பார்க்கல, உங்களுக்கு வந்து மிடில் லெவல் RSS கேரட்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை ஆர்கனைசர் பத்திரிகையை வெளியிட்டாங்க. இது மட்டும் இல்லாம மூத்த பத்திரிகையாளர்கள் சில பேர் நேரடியாகவே உயர் பத்திரிகையில என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாஜக குறிப்பா மோடி அமித்ஷா கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கு பிறகு RSS middle level கட்டமைப்பு ஒட்டுமொத்தமாக சிதைச்சிட்டாங்க. மோடியினுடைய மனப்பாங்கு எப்படி இருக்கு அப்படின்னா, நான் தான் ஒரு பெரிய ஆளுமை, நான் ஒரு பெரிய ஆளு, எனக்காக தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க, RSSக்கோ சித்தாந்தத்துக்கோ கிடையாது, என் முகத்துக்காக தான் ஓட்டு போடுறாங்க, என்கிட்ட சோசியல் மீடியா இருக்கு, என்கிட்ட ஒரு குழு இருக்கு, மக்கள் ஓட்டு போட போறாங்க, நான் மக்கள்கிட்ட யாருன்னு சொல்ல போறேன், ஓட்டர் பிளஸ் லீடர், இந்த ரெண்டுக்கு இடையில எதுக்கு மற்ற குழுக்கள்லாம் செயல்பட்டுக்கிட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு இந்த சீட்டு கொடுங்க, அவங்களுக்கு அந்த சீட்டு கொடுங்க, அவங்க அங்கே ஜெயிக்கணும், அவங்க இங்கே சிஎம் ஆகணும், எதுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாஜக தரப்பு, அதாவது அமித்ஷா மோடி தரப்பு நினைப்பதாக சில மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து எழுதுனாங்க. வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா பாஜக இந்தியாவில் எப்படி உருவாச்சு அப்படின்னா அவங்களுடைய சங் பரிவார் தான். 1925 RSS உருவாகுது. அதுக்கு பிறகு பல அமைப்புகள், VHP, Bajrang Dal, இது மாதிரி நூற்றுக்கணக்கான அமைப்புகள் அவங்க பெத்து போட்டிருக்காங்க. அந்த பெத்து போட்ட அமைப்புகளுடைய வேலை என்ன அப்படின்னா ஏதாவது கலவரங்கள் பண்றது தான். கேட்டால் நாமெல்லாம் இந்துக்கள் இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லிட்டு சாதி வர்ணாசிரமம் இதையெல்லாம் பாதுகாக்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய OBC SC ST மக்களையும் ஒன்னா சேர்த்துக்கிட்டு பல கலவரங்கள் தான். 2002 கலவரம், 1992 கலவரம், மலேகான் குண்டுவெடிப்பு, அஜ்மீர் தர்கா குண்டுவெடிப்புன்னு பல விஷயங்கள் இருக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் அறுவடை பண்ணது யாருன்னா தேர்தலில் பாஜக. களத்தில் வேலை பார்த்தது எல்லாமே யாரு? RSS காரங்க. அப்போ RSSல இருக்கக்கூடிய ஒரு குழு பாஜகவை மாறி தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்கிறாங்க. அவங்க ஆட்சியை பிடிச்சதுக்கு பிறகு இந்த RSS சொன்ன பேச்சை முழுசா கேட்க மாட்டேங்கிறாங்க. கொள்கையெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. RSS பிரதான கொள்கையான யூனிஃபார்ம் சிவில் கோடா இருக்கட்டும், இல்லை காஷ்மீரை காலி பண்றதா இருக்கட்டும், இல்லை சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டா இருக்கட்டும், இது மாதிரி ஒன் இண்டியா ஒன் நேஷனா இருக்கட்டும், இல்லை ஒன் இண்டியா ஒன் எலெக்ஷனா இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்களை தொடர்ச்சியா செய்கிறாங்க. பட் ஆனால் என்னோட கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு RSSக்கு ஒரு மிகப்பெரிய வேதனை. யாராக இருந்தாலும் RSS தலைமைக்கு கட்டுப்பட்டு தானே இருக்கணும், இவங்க எப்படி தனித்துவமாக செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை இருந்ததுனால 2024 தேர்தலையே பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக உத்தரப்பிரதேசம் மாதிரியான முக்கியமான மாநிலங்களில் RSS களத்தில் இறங்கி வேலை செய்யலை. பிரிண்ட் பத்திரிகை இது குறித்து ஓப்பனான ஒரு பெரிய ஆய்வு கட்டுரையை போட்டிருந்தாங்க. எப்படி வந்து உத்தரப்பிரதேசனுடைய தேர்தல் களம் இருந்துச்சு, அதில் யோகி ஆதித்யநாத்துக்கே மதிப்பு கிடையாது. குஜராத்திலிருந்து ஒரு குழுவை கொண்டு வந்து உத்தரப்பிரதேசத்தில் உட்கார வச்சு மொத்த உத்தரப்பிரதேச எலெக்ஷனையும் தான் கட்டுப்பாட்டை வச்சிருக்காரு மோடி. அமித்ஷா தான் யார் யார் எந்தெந்த தொகுதியில் நிற்கணும்னு ஆளே அலாட் பண்ணாரு. அதுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வேற கட்சியிலிருந்து, காங்கிரஸ் கட்சியிலையோ மாநில கட்சியிலிருந்து பாஜகவுக்கு வந்தவங்களுக்கு தான் சீட்டு கிடைச்சது. RSS காரங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கல. அதனால நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை முறையாக பண்ணலை, அவங்க பண்ணலைன்னு பிரிண்ட் பத்திரிகையை வந்து கற்று எழுதுனாங்க. சில பேர்த்து இன்டர்வியூ எல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, RSS இந்த மோடி அமித்ஷா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற முரண்பாடு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய லெவலில் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் தொடர்ச்சியாக RSS தலைவர் பாஜகவுக்கு எதிராக சில ஸ்டேட்மெண்ட் விட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. பாஜகவினுடைய தலைவரான நட்டா RSS தலைவருக்கு எதிராக இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. இந்த எல்லா பிரச்சனையுமே எங்க ஒரு முடிவுக்கு வருது அப்படின்னா மகாராஷ்டிரா தேர்தலில். மகாராஷ்டிரா தேர்தல் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ரகசிய கூட்டத்தை கேரளாவில் ஃபிக்ஸ் பண்றாங்க. அந்த கூட்டத்தில் பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் அமித்ஷாவாக இருக்கட்டும், ராஜ்நாத் சிங், இவங்க எல்லாருமே ஒன்றா சந்திக்கிறாங்க. கூட யாரும் வர்றாங்கன்னா RSS பொதுச் செயலாளர் அவங்களும் வந்து கேரளாவில் சந்திச்சு மகாராஷ்டிரா தேர்தலை நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும், அதுக்கு ஏதாவது ஸ்ட்ராட்டஜி பண்ணி உட்காந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீடு வீடா தெரு தெருவா போய் பிரச்சாரம் பண்றதுக்காக ஒரு குழுவை உருவாக்குறாங்க. இந்த குழுவை உருவாக்குனது RSS தான். அது கிட்டத்தட்ட 330 கூட்டங்களை போட்டு குறிப்பாக OBC சமூகத்தை சார்ந்த மக்கள்கிட்ட மராத்தா கிட்ட உட்காந்து பேசி எப்படியாவது மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், அப்படி ஜெயிக்கிறதுக்கு முழுக்க முழுக்க RSS பாஜகவுக்கு உதவும், நாங்கள் கிரவுண்டில் வேலை பார்த்து தர்றோம், சரி ஓகே நீங்கள் வேலை பார்த்து கொடுங்க, ஆனால் உங்களுக்கு என்ன பிரதிபலன், எங்களுக்கு என்ன பிரதிபலன் அப்படின்னா நாங்கள் சொல்றக்கூடிய ஆள் RSS கோரான ஒரு ஆள் தேவேந்திர பட்னாவிஸ், இவரை மகாராஷ்டிராவினுடைய சீஃப் மினிஸ்டர் ஆக்கணும் ஒன்று. ரெண்டாவது, பாஜகவினுடைய தலைமை பொறுப்புக்கு நட்டாவுக்கு பதிலாக நாங்கள் சொல்ற ஒரு RSS காரரை நீங்கள் வந்து தலைவராக போடணும். இந்த ரெண்டு டிமாண்டை நீங்கள் செஞ்சீங்கன்னா நாங்கள் மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல உங்களை ஜெயிக்க வச்சிடறோம். அதே மாதிரி இன்னும் சில ஆண்டுகளுக்கு மோடியே பிரதமராக இருக்கட்டும். அதாவது 75 வயசுக்கு மேலே யாருமே பாஜகவில் எந்த பதவியுமே அனுபவிக்க கூடாது அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய சட்டம். அந்த சட்டத்தை மோடி அமித்ஷாவே மாத்துறாங்க நட்டா இருக்கிற காலகட்டத்தில் தான். ஸோ இந்த சட்டத்தை மாத்திட்டீங்க, ஓகே ரைட்டு. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நாங்கள் சொல்ற வரைக்கும் நீங்கள் மோடி இருந்துக்கலாம். ஆனால் பாஜகவினுடைய தலைமை பொறுப்பும் மகாராஷ்டிராவினுடைய சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் நடந்தது. அந்த அக்ரிமெண்ட்டின் அடிப்படையில் தான் இந்த தேர்தல் அவங்க சந்திச்சாங்க. தேர்தல் அவங்க வெற்றியும் அடைஞ்சாங்க. இந்த தேர்தல் வெற்றிக்கு பிறகு கரெக்டாக அவங்க ஃபட்னாவிஸை வந்து இன்னைக்கு வந்து சிஎம் ஆக்கிட்டாங்க. ஃபட்னாவிஸ் வந்து முழுக்க முழுக்க RSS செல்ல பிள்ளை. அவர் ஒரு பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர், சித்பவன் பிராமின். RSS அமைப்பு அப்படிங்கிறதே முழுக்க முழுக்க சித்பவன் பிராமின் அமைப்பு தான். இந்த 100 ஆண்டுகளாக RSS முழுமையாக கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற ஒரே ஜாதி இந்த சித்பவன் பிராமின் ஜாதி. இவங்க தான் இதை முழுசா கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. அந்த கேஸ்ட்ல இருந்து வரக்கூடிய ஒரு நபர் மகாராஷ்டிராவினுடைய சிஎம்மா வரணும். அவரை வந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் முக்கியமான பாஜக தலைவராக கொண்டு போய் சேர்த்து மோடிக்கு அடுத்தபடியாக ஒரு பிரதமர் கேண்டிடேட்டா நாங்கள் அவரை மாற்றுவோம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய அஜெண்டா, RSS உடைய அஜெண்டா. இந்த அஜெண்டாவுக்கு நேர் எதிராக இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களுக்கும் ஒரே தலைவர் தான், அது நான் மட்டும்தான். எனக்கு பிறகு அமித்ஷா வருவார், இதுல யாரும் குறுக்கீடு பண்ணக்கூடாது. மோடிக்கு பிறகு அமித்ஷா தான். அதுவும் மோடி காலம் அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் அவர் தான் பிரதமர். அவர் காலம் முடிஞ்சதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அமித்ஷா பிரதமர், அதுக்கு பிறகுதான் பாஜக மற்றவங்க செல்வாக்கு செலுத்தணும், அது வரைக்கும் யாரும் கிடையாது அப்படின்னு ரொம்ப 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 ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு முடிவை மோடி அமித்ஷா தரப்பு நேரடியாகவே RSS வந்து உணர்த்திட்டாங்க. இந்த சண்டை இன்னைக்கு தெரு வரைக்கும் வந்துருச்சு. இதனால தான் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே RSS தலைவர் சொல்றாரு, நீங்க வந்து மசூதி இடிப்பதனூடாகவே ஒரு பெரிய இந்து தலைவர் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க அப்படின்னு ஒரு வாசகத்தை சொல்றாரு. இந்த வாசகத்தை இந்த நேரத்தில் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மோடியும் அமித்ஷாவும் தன்னுடைய செல்வாக்கை தனக்கு கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய RSS காரங்கள்ட்ட தன்னுடைய செல்வாக்கை வந்து பெருக்கி அப்படியே பலப்படுத்தி வச்சுக்கிறதுக்காக பல மசூதி சார்ந்த பிரச்சனைகள் மேல் எழும்புது. அப்படி எழும்பும் போது அதை வேடிக்கை பார்க்குறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாசத்துல உத்தரப்பிரதேசில் ஷாமியா ஜமீஸ் மசூதி, அதே மாதிரி மத்திய பிரதேசில் கமல் மசூதி, அதே மாதிரி ராஜஸ்தான்ல அஜ்மீர் தர்கா, இது மாதிரி இன்னும் பல மசூதிகள், ஞானவாபி மசூதி, சாகித் இட்கர் மசூதி, இது மாதிரி பல மசூதிகள், குறிப்பாக 18 மசூதிகளுக்கு மேலே இந்துத்துவ சக்திகளால் டார்கெட் பண்ணப்பட்டிருக்கு. அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த மசூதி கீழே லிங்கம் இருக்கு, இந்த மசூதியினுடைய செவர்களில் சரஸ்வதிக்கான கோயில் இருக்கு, ஹரிக்கான கோயில் இருக்குன்னு சொல்லி அங்கே வழிபடுறதுக்கு எங்களுக்கு உரிமை கொடுங்க அப்படின்னு கோர்ட்டில் போய் இவங்க முதல்ல வழக்கு போடுறாங்க. இது எல்லா மசூதியும் மையமாக வச்சு வழக்கு போடப்பட்டிருக்கு.
இந்த வழக்கு தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்திருக்கு. இந்த வழக்கு முன்னின்று நடத்தக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு சங்கர் ஜெயின் அப்படிங்கக்கூடிய RSS முக்கியமான ஒரு லாயர் தான் இவர். ஆனால் மோடியோட டீம், மோடிக்கு மிக மிக நெருக்கமான ஒரு ஆள். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பல மசூதியை மையமாக வைத்த வழக்கில் இவர் தான் பாபர் மசூதி வழக்குலையும் இவரோட சீனியர் தான் அப்பீர் ஆனார், அவரோட இவர் தான் அப்பீர் ஆனார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசூதிகளுக்கு எல்லாத்துலேயுமே முதல்ல என்ன பண்றது, போய் ஒரு வழக்கை போடுறது. இந்த எல்லா மசூதி மேலேயும் வழக்கு போடப்பட்டிருக்கு. வழக்கு போட்டு எதுக்கு வழக்கு போடுவாங்க? இங்கே ஒரு இந்து கோயில் இருந்திருக்கு, எங்களுக்கு வழிபடுற உரிமை மட்டும் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்றது. இங்கே இந்து கோயில் இருந்துச்சா இல்லையா, அங்கே என்ன கட்டமைப்பு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய தொல்லியல் துறை ஆய்வு பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஷரை கொடுக்கறது. அதன் அடிப்படையில் கோர்ட் வந்து தொல்லியல் துறைக்கு ஒரு ஆர்டர் கொடுத்து தொல்லியல் துறை அங்கே போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கும். அங்கே வந்து இந்த சிலை கிடைச்சது, அந்த சிலை கிடைச்சது அப்படின்னு தினம் தினம் ஒரு வீடியோ வந்துகிட்டு இருக்கு. இந்த வாரத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் கூடிய இந்தந்த மசூதிகளுக்கு கீழே இந்தந்த சிவலிங்கம் கிடைச்சிருக்கு, இந்த சாமி கிடைச்சிருக்கு, ஏன் முருகன் சிலை கிடைச்சிருக்கு கூட சில பேர் காமிக்கிறாங்க. இதை காமிக்கிறது சாதாரண ஆள் கிடையாது, ஒரு மாவட்டத்தினுடைய எஸ்பியை எடுத்து காமிக்கிறார். அப்போ பல மசூதிகளை மையமாக வைத்து ஒரு பெரும் பிரச்சனைகளை தொடர்ச்சியாக இந்த பாஜக குழுக்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 ஆதரவாக இருக்கிறது யாருன்னா இந்த RSS குழு தான். ஸோ அப்போ RSS ஒரு பெரும் பகுதியான கூட்டத்தை தன்வயப்படுத்திட்டாரு. முழுக்க முழுக்க மையத்தினுடைய சொல் பேச்சு கேட்காம மோடியினுடைய சொல் பேச்சு கேட்கிற இடத்துக்கு இந்த RSS நகர்ந்துகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஆபத்துல போய் முடிஞ்சிரும். நாளைக்கு ஒட்டுமொத்தமா இந்திய சமூகம் எப்ப பாரு சாமி கோயில்னே பேசிட்டு இருக்கீங்களாடா, இங்க வேலை வாய்ப்பு இல்லை, சோறு கிடையாது, மருத்துவம் கிடையாது, உன் போக்குவரத்து வசதி கிடையாது, பல பிரச்சனைகள் வட இந்தியாவில் ஓடிக்கிட்டு இருக்கேடா அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக மக்கள் திரும்பும் போது அன்னைக்கு மொத்த அடியும் யாருக்கு விழுகும் அப்படின்னா RSSக்கு தான் விழும். ஒன்றும் இவங்க நம்ம சொன்ன பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அவசர அவசரமாக இந்த பிரச்சனையெல்லாம் பெருசுபடுத்திட்டே இருக்காங்க. ராமர் கோயில் நம்ம 1949 கொண்டு சிலையை வச்சோம், ஆனால் 2024 தான் நம்ம கோயில் கட்டினோம். கிட்டத்தட்ட 60-70 ஆண்டுகள் நம்ம பொறுமையாக காத்திருந்தோம். அது மாதிரி பொறுமையாக காத்திருந்து இந்த வேலைகள்லாம் செய்கிறத விட்டுட்டு இவ்வளோ அவசரமாக பெரிய பிரச்சனையை உருவாக்குறாங்க, நம்ம சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்மளுடைய கட்டுப்பாட்டிலேருந்து விலகி போகிறாங்க அப்படிங்கிற அதிருப்தியில் நேரடியாகவே அவர் மோடியை குற்றம் சாட்டி தான் இந்தியாவினுடைய RSS தலைவர் மோகன் பகவத் வெளிப்படையாக சொல்றாரு, மசூதியில கலவரம் பண்றதுனூடாக நீங்க இந்து தலைவர் ஆயிட முடியாது அப்படின்னு நேரடியாகவே சொல்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சாமிகிட்ட போய் பேட்டி எடுக்கிறாங்க. அவர் வந்து பேட்டியில சொல்றாரு, இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் சிஸ்டத்தை வந்து மோடி கொண்டு வராருன்னு. அவர் வந்து சொல்றாரு, பைத்தியம் பைத்தியம் திட்டுறாரு. ஒரு நாட்டினுடைய பிரதமரை அந்த கட்சியை சார்ந்த ஒருத்தர் பைத்தியம் பைத்தியம் திட்டுறாரு, யாருமே எதுவுமே கண்டனம் கூட தெரிவிக்கல. அது மட்டும் இல்லாமல் பல முறை இதே சுப்பிரமணிய சாமி மோடி பிரதமராக இருக்க மாட்டாரு, அதாவது மூணாவது தேர்தலில் அவர் ஜெயிச்ச உடனே அவர் அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக திரும்ப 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 சொல்லிட்டு வர்றாரு. அப்போ RSSக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பார்ப்பன லாபி மோடியை ஒட்டுமொத்தமாக இந்திய பிரதமர் பதவி பாலிடிக்ஸ்லேருந்து ஓரம் கட்டிட்டு அதுக்கு பதிலாக fadnavis அப்படிங்கக்கூடிய இன்னொரு பிராமணரை கொண்டு வர்றதுக்கான ஒரு வேலையை வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒர்க் பண்ற வேலையினுடைய சண்டை முரண்பாடுகள் தான் இன்னைக்கு வந்து வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கு. இதுல பலியாடாகிறது யாரு அப்படின்னா இது மாதிரி மசூதி, சர்ச்சு, இதை மையமாக வச்சு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். இதுல இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் தான் இன்னைக்கு பலியாடாயிட்டு இருக்காங்க. அப்போ RSS BJP இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகார போட்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமானிய எளிய மக்களை நேரடியாகவே பாதிக்கிறது. ஒரு பக்கம் சிறுபான்மையின மக்கள் டார்கெட் பண்ணப்பட்டு இருக்காங்க. அந்த சிறுபான்மையின மக்களை டார்கெட் பண்ற இடத்துக்கு ஒரு வெறியூட்டப்பட்ட இயந்திரமாக இங்க இருக்கக்கூடிய இந்துக்களை தள்ளிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சோகம் தான் இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் RSS தலைவர், இன்னொரு பக்கம் மோடி, இவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகார சண்டையில் பலியாகிறது சாமானிய இந்துக்கள் தான். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து இவங்களுடைய நடவடிக்கை என்னவா இருக்கும், இது என்ன மாதிரியான பிரதிபலிப்பை கிரவுண்ட்ல வந்து பாதிக்குதுன்னு பார்ப்போம்.